ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு புவியியலில் இருக்கக்கூடிய இமயமலையின் முக்கிய கணவாய்களும் அவை அமைந்துள்ள இடத்தையும் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான SHORTCUT தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் காரகோரம் கணவாய். காரகோரம் கணவாய் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அம்மு வந்து காஷ்மீர் குளிருக்கு வந்து காரமாக சாப்பிட விரும்பினாள். அம்முங்கிறவ காஷ்மீர் குளிருக்கு வந்து காரமாக சாப்பிட விரும்பினாள். அம்மு காஷ்மீர் மூலமாக அம்மு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர்ன்ட்டு வச்சுக்கலாம். காரமாக சாப்பிட விரும்பினால் காரமா மூலமாக காரகோரம் கணவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஜொசிலா மற்றும் சிப்கிலா கணவாய்கள். இந்த இரண்டு கணவாய்களும் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இமாச்சல் பிரதேசத்தில். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜெஸ்ஸிக்கு வந்து சிப்ஸ் இல்லைன்னா வாய் வந்து நமைச்சல் எடுத்துக்குமா. ஜெஸ்ஸிக்கு சிப்ஸ் இல்லை அப்படின்னா வாய் வந்து நமைச்சல் எடுத்துக்குமா. ஒரு சிலருக்குலாம் சிப்ஸோ இல்லை வேற ஏதாவது வந்து சாப்பிடல அப்படின்னா வந்து வாய் நமைச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வகையில் ஜெஸ்ஸிக்கு சிப்ஸ் இல்லை அப்படின்னா வாய் வந்து நமைச்சல் எடுத்துக்குமா. ஸோ ஜெஸ்ஸிக்கு சிப்ஸ் மூலமாக ஜெஸ்ஸி மூலமாக ஜெஸ்ஸி ஜோசி சொஜிலா கணவாயின்ட்டு வந்துருச்சா. அதுக்கப்புறம் சிப்ஸ் மூலமாக சிப்ஸு சிப்கிலா கணவாய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வாய் நமைச்சல் எடுத்து நமைச்சல் இமாச்சல் இமாச்சல் பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பொமிடிலா கணவாய். பொமிடிலா கணவாய் அருணாச்சல பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பொம்மையும் அருணாவும் நல்ல தோழிகள். பொம்மையும் அருணாவும் நல்ல தோழிகள். ஸோ பொம்மையும் மூலமாக பொம்மி பொமிடிலா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அருணா மூலமாக அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நாதுலா மற்றும் ஜெலிப்லா கணவாய்கள். இந்த இரண்டு கணவாய்களும் சிக்கிம்ல வந்து அமைஞ்சிருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, காதுல வந்து ஜெல்லி வந்து சிக்கிக்கிச்சு, காதுல ஜெல்லி சிக்கிக்கிச்சு அல்லது ஜல்லி சிக்கிக்கிச்சு அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. காதுல மூலமா காதுல நாதுலா நாதுலா, காதுல மூலமா நாதுலா அப்படின்ட்டு வச்சுக்கலாம். ஜெல்லி மூலமா ஜெல்லி சிக்கிக்கிச்சி மூலமா ஜெல்லி மூலமா ஜெல்லி ஜெலிப்லா கணவாயின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கிக்கிச்சி மூலமா சிக்கி சிக்கிம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதை புக்கில் நீங்கள் வந்து பக்கத்துலேயே வந்து எழுதி வச்சு பாருங்கள். ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் GROUP 4 GROUP 1 police SI எக்ஸாமுக்குலாம் படிக்கிறதுக்கு வந்து நிறைய இருக்குது. பட் நாட்களோ வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் வேலைக்கு போயிட்டே படிக்கிறீங்க இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு படிக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட SHORTCUT மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். 200 முக்கியமான டாபிக்கு வந்து ஈஸியான SHORTCUT வந்து போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த 200 டாபிக்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபாய் தான். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் சாம்பிள் பிடிஎஃப் வந்து அனுப்புகிறேன். நீங்கள் சாம்பிள் பிடிஎஃப் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கலாம். அதில் இருந்து நம்மளுடைய சேனல்லையுமே வந்து நிறைய வீடியோஸ் வந்து அந்த ஷார்ட்கட்டில் இருந்து தான் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் வாங்குங்க. வாங்கினவங்க எல்லாமே வந்து ஒரு நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்கிற வீடியோஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருக்குது அப்படின்னா வந்து வாங்கிக்கலாம். இது ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.